ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. வாய்ப்பு கிடைக்கலன்னா சினிமா நடிகைகள் மாதிரியே சீரியல் நடிகைகளும் தற்போது வந்துட்டு கவர்ச்சியில் இறங்குறது அப்படின்றது ரொம்ப கேஷுவலான ஒரு விஷயமா ஆயிடுச்சுங்க. சன் டிவியில் ரோஜா சீரியல் சொல்லிட்டு ஒரு சீரியல், அதில் பயங்கரமாக வந்துட்டு பேரும் புகழும் பெற்றவங்க தான் பிரியங்கா நல்காரி அப்படின்றவங்க. சின்னையா சின்னையா தான் அந்த படம் ஃபுல்லாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு பேர் எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ ஆஃப்டர் that இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கல. Because personal லைஃப்பில் இவங்க ரொம்பவே வந்துட்டு அஃபெக்ட் ஆகிட்டாங்க. கல்யாணம் ஆச்சு, டிவோர்ஸ் ஆச்சு, ஹஸ்பண்டை வந்துட்டு பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இவங்க லைஃப்குள்ளே நடந்துச்சு. அதனாலே வந்துட்டு சீரியலில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடுச்சு. இப்போதைக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் இருந்தாலுமே வந்துட்டு கவர்ச்சியால் முழுக்க முழுக்க வந்துட்டு தம் பக்கம் நிறைய ரசிகர்களை இழுத்து போட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் காலமாகவே உச்சக்கட்ட கவர்ச்சியில் ஃபோட்டோஸும் வீடியோஸும் வெளியிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெடிஷ்னலாக புடவை கட்டி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த எல்லாருமே வந்துட்டு மேம் உங்களுக்கு கவர்ச்சியை விட சாரியில் தான் மேம் இங்கே பயங்கர க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு ஏன் இன்னும் சீரியல் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.